ஓம் சாந்தி. ஸோ நம்ம மனசில் வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், அதுக்கப்புறம் போட்டி, பொறாமை, காமம் இல்லையா? ஸோ நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு சில விஷயங்களை ரொம்ப அடி வாங்கியிருப்போம். பாபா குழந்தை ஆனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான டெஸ்ட் பேப்பர் வரும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு பணம் மூலியமா, ஒரு சில பேருக்கு உறவுகள் மூலியமா, ஒரு சில பேருக்கு காசு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் பேப்பர் வந்து வரும். அது பாபா குழந்தை ஆனதுக்கப்புறம் தான் ரொம்ப அதிகமாகவே வரும். இப்போ வந்து ஒரு டெஸ்ட் பேப்பர் வருது, எனக்கு வந்து யோகா பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, முரளியை சிந்தனை பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பாபா குழந்தைங்களோட சேர்ந்து யோகா பண்ணணும், சேவை பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை. ஏன்னா என்னோட வீக்னஸை என்னால் கம்ப்ளீட்டாக வந்து இது பண்ண முடியல. நான் யோகா பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வீக்னஸ் தான் முன்னாடி வந்து நிற்குது. நான் தேகத்தையும் தேக உறவுகளையும் தியாகம் பண்ணும்போது எனக்கு பிடிச்சவங்க என் கண்ணு முன்னாடி வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க, யோகாவே வர மாட்டேங்குது. ஒரு சில பேருக்கு நைட்டு தூக்கமே வராது. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அம்மாவை நினைப்பாங்க, இல்லை தம்பியை நினைப்பாங்க. ஒரு சில பேர் அம்மாவெல்லாம் நினைக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். பக்கத்து அந்த வெறுப்பு, அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் விகாரத்துல கொஞ்சம் அட்ராக்ஷன் இருக்கும், அவங்கள நினைப்பாங்க இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. சில பேர் எப்படின்னா அவங்க ஹேரை பார்த்து அவங்களே நினைப்பாங்க இன்னைக்கு ரொம்ப ஹேர் ஷைனிங்கா இருக்குன்னு, அதனால அவங்களுக்கு நிம்மதியே போயிடும். சில பேருக்கு வந்து தன்னோட குழந்தைங்க மேல, எனக்கு தெரிஞ்ச குழந்தைங்க மேல இப்ப யாரும் பற்று இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம குழுல ஒரு சகோதரியோட குழந்தையே பூனை மாதிரி இருக்கும், அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் அந்த குழந்தை மேல பற்று இருக்கா இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் அந்த சிஸ்டருக்கு அநேகமா. ஸோ அதனால வந்து ஏன்னா பண்ற சேட்டை அந்த மாதிரி, அழகுலதான் ஆபத்து இருக்குன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. எனக்குமே அதை ஃபர்ஸ்ட் அப்படிதான். ஒரு குழந்தை வந்து ரொம்ப அழகா இருக்குன்னு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அது கூட இருந்தா அது ஐயோ ஏன்னா கூட இருந்தோமோ அப்படின்னு ஆயிடும், அவங்க பண்ற அந்த ராவடி எல்லாமே. அதே மாதிரிதான் பூனையும் வந்து ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா பாக்குறதுக்கு, அதுவுமே ஆபத்துலதான் முடியுது. ஸோ எல்லா அட்ராக்ஷனுமே ஒரு ஆபத்துலதான் வருது. ஸோ எந்த ஒரு இடத்துல அட்ராக்ஷனே இல்லையோ அங்கதான் வந்து அன்பு நமக்கு வருது. அட்ராக்ஷன் இருக்கிற இடத்துல அன்பு இருக்காது, அன்பு இருக்கிற இடத்துல அட்ராக்ஷன் இருக்காது.
ஸோ என்னோட வீக்னஸ் வந்து நான் குறைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு நிறைய வீக்னஸ் வருது, அதை என்னால் மாற்றிக்கவே முடியல, யோகா பண்ண முடியல, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அதுக்கு தான் பாபா நமக்கு ஒரு டெக்னிக் கொடுத்துருக்காரு. எல்லாம் இந்த கிருஷ்ணர் ஃபோட்டோவை டிபியில் வைக்கிறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது. நம்ம சென்டர் போகும்போது பார்த்தீங்கன்னா ஓம் சாந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் ஸ்டேட்டஸில் ஃபுல்லாக இப்போ ஏஐ வந்தனால நம்ம பண்ணுற, அதாவது ஏஐ அதிகமாக யூஸ் பண்ணுறதே பிகேஸ் தான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்க ஃபோட்டோஸ் தான் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதோட அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா கிடையாது. எப்படி அப்படின்னா இப்போ ரியாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கம் வந்து எப்படி இருக்கும், ஆனால் ஏஐ மூலியமா வர சொர்க்கம் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனே கொடுக்காது. நம்ம என்னதான் ஃபோட்டோ, இப்போ என்னோட இமேஜ் கூட நான் ஏஐல வச்சிருக்கேன் டிபியா. ஸோ இப்போ என்னதான் நம்ம வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி வந்து கிரியேட் பண்ணாலுமே நமக்கு வந்து அந்த ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் கிடைக்காது. அதே மாதிரிதான் இந்த உலகமும் சுத்தி எல்லாமே இருக்கு, ஆனா அதுல வந்து சுத்தமா வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. பாபா நீ சொன்னார்ல முரளியில, குஷி போன்ற டானிக் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குஷி வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட ஒரு சைக்கிள் இருந்தா கூட சந்தோஷமா இருக்கும். உள்ளுக்குள்ள சந்தோஷமே இல்லை, ஆனா என்கிட்ட ஹெலிகாப்டரே இருந்தா கூட எனக்கு சந்தோஷம் இல்லை. ஸோ என்ன பண்ண முடியும், அது வந்து டிராமால அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மனசு சந்தோஷமா இருந்தா நம்ம கிட்ட எது இருந்தாலும் நம்ம சந்தோஷமா திருப்தியா இருக்கலாம். மனசு சுத்தமா சந்தோஷமா இல்லைன்னா நீங்க என்னதான் பென்ஸ் கார்லேயே போனாலும் உங்களுக்கு அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம வந்து அடிக்கடி இந்த டிபியில வைக்கிறது, லக்ஷ்மி நாராயணா கையில வந்து ஸ்வதர்ஷ்ண சக்கரம் இருக்கு. ஆழமா யோசிச்சு பாருங்க, சக்கரம் அப்படிங்கிறது என்ன, சக்கரத்தை வந்து பாபா சுத்த சொல்றாரு, ஏன் சுத்த சொல்றாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து யோகா பண்றோம், பாவம் அழியுதான்னு தெரியல, சரிங்களா? எவ்வளவு பாவம் அழிஞ்சிருக்குன்னு தெரியல, நம்ம குணம் மாறி இருக்கானா அதுவும் தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. நம்ம எல்லாரும் இப்போ ஃபர்ஸ்ட் மெமரியிலே தான் உட்காந்துட்டு இருப்போம். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாபா குழந்தையான அது 20 வருஷம் ஆனாலும் அதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எல்லாருமே பர்சனலா எனக்குமே ரொம்ப ஏதோ ஒரு அந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்லாம் ஏதோ எனக்கு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் மாயா, ரெண்டாவது மாயா, மூணாவது மாயா எல்லாத்தையும் நான் ஃபுட்பால் மாதிரி விளையாண்டேன். அது ஒரு காலம். ஏன்னா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயாவே வராது. இப்போ யாரு எத்தனை பேர் புது பாபா குழந்தை எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கு நோ, ரொம்ப ஜாலியா இருந்துச்சு பிகே லைஃப். சிஸ்டருமே அதை அனுபவம் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ்லாம் ஆசைன்னா என்ன தெரியாது. பாபா இதை விட சொன்னா அதை ஒரு சிஸ்டர் வந்து எங்க சென்டர்ல வந்து 2 நாள் தான் 7 டேஸ் கோர்ஸ் கேட்டாங்க. 3வது நாளே வெங்காயம் பூண்டு விட்டுட்டாங்க. நிஜமா யாராவது 3வது நாளே வெங்காயம் பூண்டு விட்டதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, சென்டரே ரெண்டா மாறிடுச்சு அந்த சிஸ்டரால. அது அந்த அளவுக்கு பாபா மேல ஒரு அன்பு. 2 நாள் தான் பாபா குழந்தை ஆகி 7 டேஸ் கோர்ஸ் 2 நாள் தான் ஆச்சு.
தேர்டு டேவே ஆனியன் பூண்டு விட்டாச்சு. நாலாவது நாள் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க. வீடே ரணம் ஆயிடுச்சு. நான் இங்க எங்க 7 டேஸ் கோர்ஸ்ல சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே போய் அங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுல அன்னிலிருந்து நான் ஒரு யுக்தி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? இதை வந்து நீங்க வீட்டுல சொல்லாதீங்க. இப்போ ரீசெண்டா ஒரு சின்ன பொண்ணுக்கு நான் 7 டேஸ் கோர்ஸ் 2 நாளா கொடுத்துட்டு இருக்கேன். அந்த பொண்ணு கடையிலேயே போய் வந்து 7 டேஸ் கோர்ஸ் 2 நாள் தான் ஆச்சு கொடுத்து, 3வது நாள் கொடுக்கல, இனிமே தான் கொடுக்கணும். நான் பாருங்க கன்சிஸ்டன்டா கொடுக்கறத விட்டுட்டு எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கோ அப்போ போய் அந்த பொண்ணு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா கன்சிஸ்டன்டா நான் 7 டேஸ் கோர்ஸ் கொடுக்கணும். அப்போ அந்த பொண்ணுக்கு நான் ஆக்சுவலா என்ன சொன்னேன்னா, அந்த பொண்ணு ஆக்சுவலி லவ் பண்ணுது சரிங்களா, வயசு 17 தான், கிட்டு. ஆனா அந்த பொண்ணு லவ் பண்ணுது, பார்க்கவும் குழந்தை மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னது ஒரே விஷயம் தான், இங்க பாருமா இதுதான் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் அங்க என்ன சொன்ன அண்டர்லைன் பண்ணனா, இது நீ ஒரு லவ்வர் கிட்ட கூட சொல்லாதன்னு தான் சொன்னேன். சரி, என்ன லவ் பண்றவங்களுக்கு காமம் தான் மெயின். ஆனா எப்போ நான் அந்த கடைக்கு ஃபேன்சி ஸ்டோரு, நான் ஸ்டேட்டஸ்ல கூட ஃபேன்சி ஸ்டோர்லாம் போடுவேன். என்ன என் கடைன்னு நினைச்சு நிறைய பேர் என் கிட்ட வந்து இந்த கிஃப்ட் எவ்வளோன்னு கேட்பாங்க. அது என் கடை கிடையாது, என் ஃப்ரெண்டோட கடை, சின்ன பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட நான் அண்டர்லைன் பண்ணி சொன்னேன், இது ஒரு லவ்வர் கிட்ட நீ 6 மாசத்துக்கு வாயை ஓப்பன் பண்ணாதன்னு சொன்னேன். அக்கா நான் ஃப்ரீயா இருந்தா மெடிடேஷன் கிளாஸ் வரேன்னு சொன்னிச்சு. சரி வாமா அப்படின்னு சொன்னேன். ஆனா நீங்க வந்து உங்க லவ்வர் கிட்ட அம்மா பாட்ட யார்ட்டையும் சொல்லாதீங்க. இதே மாதிரி அந்த பாப்பா கிட்ட வந்து நான் வந்து 7 டேஸ் கோர்ஸ் எடுக்கும்போது காமத்தை பத்தி சொல்லலை, வெங்காயம் பொண்ணும் சொல்லலை, சிக்கன் மட்டன் சொல்லலை, இதெல்லாம் சொன்னா வரமாட்டாங்க. அப்படியே அவங்க வந்தாலும் அவங்க போயிடுவாங்கிறத நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா கத்துக்கிட்டேன். அவங்களா முரளி கேட்கும் போது தெரிஞ்சுக்கணும் முடிஞ்சு, நம்மளா வாலண்டியரா போய் சொல்லக்கூடாது. இங்க பாபா மேல உள்ள அன்புனாலதான் நம்ம எல்லாத்தையும் விடணும் முடிஞ்சு, இதை விடணும் விடணும்னு ஏக்கத்தோட விடக்கூடாது. நான் ஒவ்வொரு வாட்டி எனக்குள்ள ஏதாவது ஒரு வீக்னஸ் வரும்போது நான் பாபா கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? ஸோ பாபா கிட்ட நான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, பாபா எனக்கு இந்த விகாரம் இருக்கு, இந்த விகாரத்தை வந்து நான் எனக்கு வந்து 2 வாரம் நீங்க டைம் கொடுங்க, 2வது வாரம் கழிச்சு நான் என்ன தெரியுமா பண்ணணும், அதாவது இந்த கர்ணன் வந்து அந்த நெஞ்சில ஏதோ ஒரு டைலாக் வருமே, கர்ணன் வந்து ஏதோ கழட்டி கொடுப்பாரே. தேன்மொழி சிஸ்டர் நீங்க தான் அதை பத்தி அதிகமா படிச்சிருக்கீங்களா, அது என்னது?
அதுதான் அது கவச குண்டலம். அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அது தாக்காது. அதுக்காக தான் அந்த பிறக்கும் பொழுதே கொடுத்துருப்பாரு.
Okay
அந்த வரத்தையும் கொடுத்துருவாரு.
okay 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 right right okay okay
அவர் செஞ்ச புண்ணியத்தினுடைய பலன்னு சொல்லுவாங்க, அதையுமே கொடுத்துருவாரு அவர். அதுதான் வந்துட்டு கர்ணனை வந்துட்டு எதுவுமே காப்பாத்தல கடைசியில அப்படின்னு சொல்லி.
okay okay. இயேசு வந்து ஒரு டயலாக் வரும் பைபிள் ஆக்சுவலா, ஏதோ டைலாக் தான். கூட பிறந்த தம்பி வந்து ஃபர்ஸ்ட் டைலாக் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு கண்ணத்தானே தான் மறு கண்ணத்தை காமின்னு. பிகேஸ் எப்படி தெரியுமா, ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காமிக்க மாட்டாங்க.
அடிக்க வந்தவன் கையவே பிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உள்ள இருக்கிற விகாரம் வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? சோ ரெண்டாவது விஷயம், வேற பைபிள் இன்னொரு வார்த்தை என்ன இருக்குன்னா, நீ வந்து ஏதோ டைலாக் வருமே, தோல்ல இருக்கிற துண்டை வந்து கேட்டா இடுப்புல இருக்கிற துண்டையும் நீ கழட்டி கொடுத்துருவா அப்படின்வாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டைலாக் வரும். அப்புறம் இவரு கர்ணன் வந்து இப்படி எடுத்து கொடுத்தத ஒரு டைலாக் இருக்கு இல்லையா, அந்த கவசம். அந்த மாதிரி பாபா கிட்ட நான் பர்சனலா கேட்பேன், பாபா இந்த விகாரம் இருக்கு, கோபம் வருது. ஸோ நீங்களுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதை வந்து ஒரு சில பேர் ரொம்ப வலுக்கட்டாயமா ஐயோ என்னடா இது பிடிக்கவே இல்லையே, ஆசையா இருக்கு, மாயாமலை லவ். இந்த ராவணன் ஒரு படம் வரும், அந்த கடைசி சீன் மட்டும் நான் ஒரு வாட்டி பார்த்தேன். அந்த ஐஸ்வர்யா ராய் வந்து விக்ரம் வந்து சரீரம் விடும்போது அழு அழுன்னு அழுவா. பிருத்திவிராஜ் தான் வந்து சிவபாபா. சரிங்களா? இது வந்து நான் கலியுகத்துல இருக்கும்போது பார்த்தேன். அப்புறம் இதை நான் யூடியூப்ல போட்டு சிஸ்டர் படம்லாம் பாக்குறாங்களான்னு கேட்காதீங்க. ஏதோ ஒரு டைலாக் வந்து நம்ம சொல்லும் போது அந்த டைலாக்கை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வாட்ஸ்அப்ல வந்து படம் பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அது இதில் ஏன்னா இதெல்லாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இப்படிலாம் நம்ம பேசும்போது ஆல்ரெடி நான் ஒரு ஆடியோல என்ன தெரியுமா சொன்னேன், எனக்கு பாபா அல்வா பண்ணி தந்தாருன்னு சொன்னேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்ல வந்து, சிஸ்டர் உங்களுக்கு மட்டும் ஏன் பாபா அல்வா பண்ணி தராரு, எனக்கு பண்ணியே தர மாட்டேங்கிறாரு. அது நான் எந்த விஷயத்துக்காக சொன்னேன்னா நான் சூக்ஷ்மமா சொன்னேன். அது வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்டயே வந்து கேட்டாங்க, உங்களுக்கு மட்டும் பாபா எனக்கு உண்மையிலே அல்வாவே நான் சாப்பிட்டதே இல்லைங்க, சென்டர்ல சாப்பிட்டதோடு சரி. அந்த மாதிரி நான் ஏதாவது ஒரு விளையாட்டு தரமா சொன்னா அதை நீங்க சீரியஸா சொல்ற கருத்தை மட்டும்தான் பார்க்கணும். சரிங்களா? இப்ப நான் ஆப்பிள் சொன்னா ஆப்பிளை மட்டும் கவனிங்க, ஆப்பிள் எப்படி உருவாச்சு அந்த ஹிஸ்டரி எல்லாம் நீங்க மறந்துருங்க. சோ இப்ப விக்ரம் வந்து ராவணன், ஓகேங்களா? ஐஸ்வர்யா ராய் தான் நம்ம, என் பேரு ஐஸ்வர்யா, அது வேற விஷயம். அப்புறம் அந்த பிருத்திவிராஜ் தான் வந்து சிவ்பாபா, ஓகேங்களா? சோ சுடும் பொழுது ரொம்ப வந்து அழுவா. அந்த மாதிரிதான் ஐயோ எனக்கு இந்த மாயா வந்து வேணா குழந்தைன்னு வர, ஆனா மனசெல்லாம் நமக்கு வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குதானே. ஒரு சிஸ்டர் அப்படிதான் டீ கடைக்கு போனாங்கன்னா குழந்தைங்களுக்கு தானே ஃபுட்டு வாங்கி தரணும். இவங்களே அந்த டீயை குடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். குடிச்சாங்களா என்னன்னு தெரியல, அதை குடிக்கணுங்க அந்த டெம்ப்ட் வருதான். அப்ப பாருங்க, அது ஒரு ஆசை. என்னதான் பாபா பிடிச்சாலும் மாயா மேல ஒரு ஈர்ப்பு, மாயனை பிடிச்சிருக்கு. தேக உணர்வு பார்க்க கூடாதுன்னு பாபா சொல்லுவாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே அந்த மாயா மேல வந்து ஒரு ஈர்ப்பு, ஸோ ரொம்ப நமக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதை வந்து நம்ம கழட்டி வைக்கிறதுக்கு மனசே நமக்கு வந்து இருக்க மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடாதுப்பா. இப்போ எப்படி வந்து கர்ணன் வந்து தன்னோட இதவியே கொடுத்தான், அந்த இயேசு சொன்னார்ல, உன்னோட கழுத்துல போட்டிருக்க துண்டை கேட்டாங்கன்னா நீ இடுப்புல கட்டியிருக்க துண்டை கூட நீ அவுத்து கொடுத்துரு அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி பாபா வந்து நம்ம கிட்ட வந்து குழந்தை காமத்தின்ட்டு கொடுத்துரு அப்படின்னா கோவத்தையும் நீ கொடுத்துடணும். அதுதான் பிகே அழகு. அப்போ வந்து மனசார கொடுக்கணும். எப்படி அந்த கர்ணன் மனசார கொடுத்தான், அந்த மாதிரி பாபாட்ட அடிக்கடி அதான் சொல்லுவேன், பாபா இது எனக்கு வந்து எனக்கே இது பாருங்க பாபா, எனக்கே இது பிடிக்கக்கூடாது, நீங்க வந்து எனக்கு தெரியாது. 2 வாரம் நான் சிவன்ட்ட சொல்வேன், நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலப்பா, நான் இப்பதான் பாபாட்ட ஜஸ்ட் சொல்லியிருக்கேன், நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல சீரியஸா, நானும் அந்த மாதிரி பேசல. நான் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பாபாட்ட பேசியிருக்கேன். நான் பாபா நான் உனக்கு சேலஞ்ச் பண்றேன், இப்படி நான் பேசுறதுக்கு, இப்படி நம்ம சிவன் கிட்ட வந்து ரொம்ப உரிமையா ரொம்பவே வந்து நம்ம ஒரு எப்படி சொல்றது, பாபாட்ட உரிமையா உரிமையா அப்படியே ஒரு மனமுருகி பாபா கிட்ட பேசி அவரு நமக்காக பண்ணணும்னா நம்ம ரொம்ப தூய்மையா இருக்கணும். இல்லைன்னா அது பண்ண மாட்டாரு. அதனாலே நிறைய பேர் மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். பாபாட்ட வந்து உரிமையா நான் அதை யோசிச்சேன், ஐயோ நான் பாபாட்ட கேட்கலாமா வேண்டாமா, என்னோட சார்ட்டை வேற நான் பார்த்தேன், பாபா சார்ட்டை வேற 2 நாள் நான் வைக்கல, எனக்கு வேற ரொம்ப இதுவா போச்சு. இந்த டைலாக் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கோம் அப்படிங்கறத பாக்கணும். சும்மா ஒரு பிரதர் சொன்னாரு, அமிர்த வேலை யோகா நான் முடிச்சுட்டு 5 மணிக்கு பாபா முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காந்து இத பண்ணு அப்படின்னு வரான். அது பாபா பண்ணுவாராம். அது வந்து அதெல்லாம் வந்து பாபா கிட்ட அதிகாரம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுவே நமக்கு தண்டனையா வந்துடும். ஏன்னா அவர் ரொம்ப உயர்ந்ததிலும் உயர்ந்த அப்பெல்லாம் வந்து பேசக்கூடாது. பட் நான் அதையும் சொல்லிடுறேன், நீங்க ரொம்ப ஸ்ரீமத்துல பக்காவா, நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சார்ட் வச்சு பாபாக்கு உண்மையா இருந்தா இப்ப நான் சொல்ற டைலாக்க நீங்க பாபா கிட்ட சொல்லலாம். ரெண்டு ரெண்டு விதமா நீங்க ஸ்ரீமத் இல்லாம இப்ப நான் சொல்றது பாபாட்ட போய் சொன்னீங்கன்னா அடி பயங்கரமா விழும். நீங்க ஸ்ரீமத் படி நடந்துட்டு பாபா கிட்ட நான் சொல்ற மாதிரி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு இது நானா ட்ரை பண்ணல, நீங்க வேணா ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நான் அதை யூடியூப்ல போடுறேன், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ என்ன அப்படின்னா, பாபா இப்ப பாருங்க, நான் உனக்கு சேலஞ்ச் பண்றேன், உனக்கு 2 வாரம் தான் டைம். இந்த ஹீரோ எல்லாம் வில்லன் கிட்ட பேசுவாங்க இல்ல டீல் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னும் 2 வீக்ஸ் கழிச்சு இந்த விகாரத்தை சீப்போ அப்படின்னு நானே தூக்கி அப்படி போடணும். அது எப்படி போடணும்னா என்னோட மனசுல இருந்து அந்த எண்ணங்கள் வர்ற வேணாம், போர் அடிக்குது, அவ்வளவுதான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, யோகா பண்ண போர் அடிக்குது, முரளி படிக்க போர் அடிக்குதுன்னு பிகேஸ். அந்த மாதிரி நீங்க நம்ம எல்லா பாபாட்ட போய் சொன்னோம், பாபா எனக்கு இந்த காமம் செம்ம போரிங்கா இருக்கு, பிடிக்கவே இல்லை போ பாபா, பாபா எனக்கு இந்த பொறாம ரொம்ப போரிங்கா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலை நமக்கு வேணும்னா, ஸோ அதுக்கு எனக்கு ஒரு, நான் இன்னும் பாபாட்ட அந்த மாதிரி டீல் பேசல, எனக்கு பேசவும் கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு. ஏன்னா அவர் இப்போ யாரு என்னங்கிறது தெரியும். பட் ஓகே, நம்ம ஒரு விளையாட்டுத்தனமா பேசலாம். ஆனா அந்த விளையாட்டுத்தனமா பாபா கிட்ட வந்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்ரீமத்தை பக்காவா இருக்கணும். அதே மாதிரி பாபா குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் வந்து ரொம்ப சைல்ட்ஹுட் மெமரிஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. அது வந்து என்கிட்ட ஒரு மாதாஜி சொன்னாங்க, நீ இப்பயே சிரி நல்லா அப்படின்னு. இது என்னோட வம்பா இருக்கு, சிரிக்கிறது ஒரு தப்பா நான் யோசிச்சேன். அவங்க சொன்னது எனக்கு ஆக்சுவலா அப்ப புரியல, எனக்கு இப்ப புரியுது. ஃபர்ஸ்ட் 2.5 இயர்ஸ் அப்போ வந்து நான் யோகா பண்ணிட்டு இருந்தேன் சென்டர்ல. அப்போ ஒரு மாதாஜி வந்து சொன்னாங்க, அவங்க தான் இன்சார்ஜ் கீதா பாடசாலையில. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ நல்லா சிரிச்சுக்கோ, நல்லா சந்தோஷமா இரு, சந்தோஷமா பாபாட்ட இரு, அதுக்கப்புறம் இருக்க முடியுமா உனக்கு தெரியாது அப்படின்னாங்க. இவங்க ஒருவேளை என்னை பார்த்து பொறாமப்படுறாங்களா அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு அந்த மாதாஜி என்ன அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா ஆரம்ப டைம்ல பாபா நமக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்றாரு. சீரியஸா சொல்றேன், இந்த டைம்ல நமக்கு மாயாவே வராது. நம்ம ரொம்ப ஷைனிங்கா மேல போயிட்டே இருப்போம். பாபாவோட ஞானம் யோகானா நமக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம், சேவை எல்லாத்துலயும் ஒரு ஆர்வம் வரும். நாள் ஆக ஆகதான் நமக்கு வந்து டெஸ்ட் பேப்பர்னா என்ன தெரியும். ஸ்டார்டிங்ல ஆசனா ஒரு சில பேருக்கு என்னன்னு தெரியாது, காமம்னா கூட என்னன்னு தெரியாது. பட் இந்த நாலேஜுக்குள்ள டீப்பா போக போக வருஷங்கள் கழிய கழிய யோகா அதிகமா பண்ண பண்ணதான் தெரியும் ஏன் நிறைய பேர் இதை விட்டுட்டு போறாங்கன்னா. அந்த அளவுக்கு டெம்ப் நமக்கு வரும். அந்த ஃபர்ஸ்ட் வராது. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு 3 வருஷம் தான் வராது I think so. 4வது வருஷத்துல இருந்து ஆரம்பிக்கும் மாயோட டெம்ப்ட் என்னன்னு. அப்போதான் ஆட்ட காமிக்கும் நம்மளோட ஸ்திதி எல்லாமே. ஏன்னா ஒரு சிஸ்டர் ஸ்டார்டிங்ல இங்க வந்தாங்க, நல்லா யோகா பண்ணாங்க, ஆசனா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இப்ப அதே சிஸ்டர் வேற மாதிரி மாறிட்டாங்க, குமாரி தான் அவங்க. ஸோ ஒரு தம்பி இந்த சிஸ்டம் விட்டே போயிட்டான். 3 வருஷம் பாபா குழந்தை, பக்கா சேவாதாரி, எடிட்டிங் அமௌண்ட் எல்லாமே சகயோகம் கொடுத்துட்டு இருந்தான். அந்த தம்பி இப்ப இன்னைக்கு இல்லை. ஸோ இந்த நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால ரொம்ப வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமா பேசுவாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கே வந்து என்ன தோணும்னா, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம கூட இந்த மாதிரி இல்லையேன்னு தோணும். பட் ஆனா அது வந்து ஏன்னா அதுக்கப்புறம் தான் பாபா டெஸ்ட் வைக்கிறாரு. அந்த தம்பி என்ன சொன்னிச்சுன்னா, எனக்கு வேலை கிடைக்கட்டும் அக்கா அப்படின்னு சொன்னிச்சு. ரொம்ப சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன் தான், 24 இருக்கும்னு நினைக்கிறேன் ஏஜ். அந்த தம்பி வந்து வேலை கிடைக்கணும்க்கா. 1 இயர் நாங்கெல்லாம் கன்சிஸ்டண்டா நானும் அந்த தம்பி அந்த ஆஷி அப்பெல்லாம் நாங்கள் குரூப் ஆரம்பிக்கல, எழுத்து யோகா மட்டும் பண்ணிட்டே இருப்போம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம். அப்போ வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி அந்த தம்பி என்ன சொன்னிச்சுன்னா, நீங்க யோகா பண்ணி வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிச்சு. நாங்களும் சங்கல்பம் வச்சோம், எல்லாம் யோகா பண்ணி வேலை வாங்கி கொடுத்தோம். நல்ல ஒரு கோல்டு மெடலிஸ்ட் நினைக்கிறேன். அந்த தம்பி MBA முடிச்சிருக்கு. அப்புறம் என்னாச்சு, வேலைக்கு போனால் தம்பி வந்து எங்களுக்கு நோட்டீஸ்க்குலாம் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வேணும், ஜிபி சேவாலாம் அப்போல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். தம்பி அமௌண்ட் அமிச்சா, கொஞ்சம் அமௌண்ட்டை வந்துச்சு. ஸோ எல்லாமே நல்லபடியாக போச்சு. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே சாப்பிட்ற சாப்பாடு ஆனியன் கார்லிக். ஸோ அந்த வீட்டில் இருக்கும்போது ஆனியன் கார்லிக் இல்லை, அப்படியே போனால் அப்படியே மாட்டிக்கிட்டான். அவன் என்ன சொன்னான்னா, நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் ஃபுல்லாக பாபாவுக்கு சரண்டர் ஆயிட்டேன். வேலைக்கு போனதுக்கப்புறம் பாபா விட்டே அந்த தம்பி போயிடுச்சு. எங்ககிட்ட பேசுறதே அந்த தம்பி சொன்னிச்சு அவமானமா இருக்கு, ஏன்னா நான் ரொம்ப கீழான நிலைமைக்கு போயிட்டேன்க்கா, நீங்களாம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கு, என் கூட பேசாதீங்க, நான் வந்து ரொம்ப டவுன் ஆயிட்டேன், நானே வரேன்னு அந்த ஆத்மா சொன்னிச்சு.
பட் இப்போ எப்படின்னு தெரியல. ஸோ ஏன்னா ஸ்டார்டிங்ல 3 இயர்ஸ் அந்த ஆத்மா ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. பாபா சென்டர் டெய்லியும் போகிறது, முரளி சேவை பண்ணுறது, எடிட்டிங் சேவை பண்ணுறது, வீட்லேயும் அம்மா அப்பாட்ட நல்ல பேர் வாங்குறது. 3 வருஷம் எங்க கூட சேர்ந்து ஹெல்த் யோகா பண்றது, ஞானத்தை பத்தி 4 மணி நேரம் நானும் பேசுறது, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து பேசுவோம். ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டா எல்லாமே இருந்துச்சு. 4வது வருஷம் பாபா டெஸ்ட் பேப்பர் வச்சாரு, அவுட் ஆயிட்டான். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்ல ஞானத்தை பத்தி யோகா பத்தி அதிகமாக பேசுறது முக்கியம் இல்லை. அடிக்கடி ஜான்சி சிஸ்டர் சொல்லுவாங்க, நீங்க கடைசி வரைக்கும் பிகேவா இருக்கிறதே ஒரு சாதனைனா போக போக நிறைய மாயாவோட டெம்ப்ட் நமக்கு நிறைய வரும். ஸோ அதனாலே நிறைய பேர் ஃபெயில் ஆயிடுறாங்க. பட் இதுல ரொம்ப ஸ்திரமா பாஸ் ஆகி இன்னும் மேல போன மகாரதிகளை தான் நம்ம பார்க்கணும். இவங்களை நான் ஏன் சொன்னேன்னா, இவங்க நமக்கு ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளவுதான். ஸோ இப்போ வந்து நான் நல்லா யோகா பண்ணணும், எனக்கு பிடிச்ச விஷயத்த, பாபாவுக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்யணும் அப்படின்னா நம்ம புத்தி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு புத்தியே வீக்கா இருக்கு சிஸ்டர், நான் எப்படி சிஸ்டர் எந்திரிக்க, என்னால உட்காரவே முடியல, நான் எப்படி இட்லி சாப்பிடுறது, நான் உட்காந்தா தானே இட்லி சாப்பிட முடியும், உட்காந்தா தானேப்பா யோகா பண்ண முடியும், உட்காரதுல நான் சூக்ஷமமா உட்கார முடியல, யோகா பண்ண முடியல, ஞானம் கேட்க முடியல, சென்டர் போனா கூட ஒண்ணுமே அனுபவம் ஆகல, அந்த அளவுக்கு என்ன மாயா டார்ச்சர் பண்ணுது, எனக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் ரெண்டே சொல்யூஷன் தான். என்னன்னா, நம்ம வந்து பாபா சென்டர் போறோம், ஆனா அங்க சரண்டர் சிஸ்டர் இருப்பாங்க, நம்மளால சிரிச்சு எல்லாரு கூடயும் பேச முடியாது. ஏன்னா இப்போ நான் போற மெயின் சென்டர்ல கூடப்பா, எங்க ஊர்ல இருக்க கீதா பாடசாலைக்கு நான் வாரம் 4 நாள் போவேன், ரொம்ப தூரமா இருக்கு. அப்போ வந்து நான் வாரம் 3 நாள் தான் போவேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு 4-5 மாத்தாஞ்சிங்க, ஒரு பிரதர், சரிங்களா, பிரதருக்கு நான் பிரதர் தான், அப்புறம் ஒரு தாத்தா மாதிரி ஒரு ஏஜ்ல 4-5 பிகேஸ் இருந்தாங்க. எனக்கு நான் ஒரு இப்போ நான் ஃபர்ஸ்ட் வேற ஊர்ல இருந்தேன், இப்போ இன்னொரு ஊருக்கு நான் வந்துட்டேன்னா, ஸோ இந்த ஊர் பாபா சென்டர் நான் 2 மாசமா தான் போறேன். அந்த ஊர்ல நான் 2 வருஷமா போயிட்டு இருந்தேன். அங்க இருக்கக்கூடிய சரண்டர் சிஸ்டர் பிரதர்ல நல்ல ஒரு ஃப்ரெண்டு பழக்கம். அங்கேயுமே ஒரு சின்ன பொண்ணு இருக்கும், அது சரண்டரு, என் ஏஜ் தான். அங்க மெயின் சிஸ்டர்னா அந்த பொண்ணு என்கிட்ட அரை மணி நேரம் கூட ஜாலியா பேசிட்டு இருக்கும். மெயின் சிஸ்டர் தான் அது பேசாது. ஸோ அப்போ இந்த சென்டர்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க மெயின் சிஸ்டர் கிடையாது. அவங்க என்கிட்ட அவ்வளோ அன்பா பேசினாங்க. ஒரு 15 மினிட்ஸ் நீ எங்கேருந்து வர, என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாமே டீட்டெயிலாக பேசினாங்க. ஒரு ரொம்ப ஒரு ஜாலியா இருந்துச்சு. ஆனா அது கரெக்டு தான். இப்போ ஒரு இன்சார்ஜ் இருந்தாங்கன்னா நம்மளால பேச முடியாது, யாரும் அங்கே பேசவும் மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்றோம், போனோம், யோகா பண்ணிட்டு வந்துடுறோம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம். ஸோ அப்போ அங்கேயும் வந்து ஒரு சில பேர் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க, இங்கே யாருமே என் மேலே அன்பு காமிக்கல அப்படின்னு. நானே ஃபர்ஸ்ட் என்னடா நம்ம கூட என்ன நம்ம இவ்வளோ நாளாக போயிட்டு இருக்கோம், நான் பாபாட்ட கேட்டேன் என்ன இவங்களுக்குலாம் என்னை பத்தி தெரியுமா, நான் கேட்டுட்டு இருந்தேன். பாபாட்ட கேட்டு எனக்கு 2 நாள ஒரு ஆன்சர் பாபா வந்து இந்த மாதிரி காமிச்சாரு. ஸோ அங்கே யாருமே இல்லை. அப்போ வந்து என்கிட்ட சூப்பராக பேசினாங்க. ஏன்னா ஆஷிகா சிஸ்டர் ஃபர்ஸ்ட் போனாங்க, அவங்க கிட்டயும் பேசியிருக்காங்க. அப்போ சிஸ்டர் கிடையாது. நான் போகும்போது எல்லாம் ஈவினிங் போறனால சிஸ்டர் எப்பயுமே இருந்துட்டே இருப்பாங்க அட்டனன்ஸ் அந்த டைம்ல. அப்போ வந்து அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே எல்லாருமே அன்பானவங்க தான், சிஸ்டர் இருக்கும் போது நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதுதான் நல்லது. ஏன்னா அது ஒரு சென்டர், 4 பேர் வராங்க, நம்ம எக்ஸாம்பிளா இருக்கணும், அது தப்பு கிடையாது. ஸோ இதை வந்து நிறைய பேர் தப்பா புரிஞ்சுப்பாங்க. நான் சென்டர் போனேன், சிஸ்டர் என்கிட்ட பேசல, உம்முன்னு இருந்தாங்க சொல்லிட்டு அது காரணமா காட்டி நிறைய பேர் பாபா சென்டர் போகாம இருப்பாங்க.
அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரதர் என்ன பண்ணிருக்காருன்னா, வேற ஒரு ஊரு 5வது தெருவில் இருக்க பாபா சென்டர் போகாமல் ஊரை சுத்திக்கிட்டு 2 பஸ் மாறி போற பாபா சென்டருக்கு அவர் போவார். அவங்க வீட்டுல இருந்து 5வது ஸ்ட்ரீட்ல தான் பாபா சென்டர் இருக்கு. ஆனா அவங்க கூட சண்டை, ஏன்னா பேச மாட்டேங்கிறாங்க. பேசுறதுக்கு நம்ம அங்க போல. ஆனா அது நம்ம ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா அவங்க எல்லாரும் நம்ம மேல அன்பா தான் இருப்பாங்க. அந்த காலம் சூழ்நிலையை அன்பு காமிக்காத மாதிரி நமக்கு இருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி ரொம்ப ரொம்ப அன்பானவங்களாதான் இருப்பாங்க. இருக்கிறவங்கள தான் பாபா சரண்டரா வச்சிருப்பாரு. ஏன்னா அது சிவனோட யஜ்யம். ஸோ அப்போ என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப போரிங்கா இருக்கா அப்படின்வாங்க. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கூகுள் மீட்ல பாபா சென்டர்லயுமே சரி, இப்போ சேவைக்காக நீங்க போறீங்க அப்படின்னா அங்கேயும் உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட பேசுறது, பாபா சேவை பண்றது ஓகே. ஸோ நம்ம இங்க வந்து கூகுள் மீட்லயும் அதை ரெண்டே ஆப்ஷன் தான். நீங்க மாயாவை ஜெயிக்கிறதா இருந்தா பாபா சென்டர், அங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க, அவங்க முன்னாடி திமிரா நடந்துக்காதீங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க, சரிங்களா? நம்மளை விட சின்னவங்களா கூட அங்க இருக்கலாம். மாதாஜிங்கன்னா வந்து இப்ப 40 வயசு இருந்துச்சுன்னா ஒரு சரண்டர் அவங்களுக்கு 30 வயசுல கூட இருக்கலாம். பட் நீங்க மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கணும். அப்பா நீங்க அவங்க சொல்ற மாதிரி கேக்குறீங்க. அதே மாதிரி ரொம்ப நீங்க ரொம்ப டீப்பா போகாம, ரொம்ப விலகி இருக்காம, ஒரு லிமிட்டா ஒரு டிட்டாச்மெண்ட் அன்போடு நீங்க பாபா சென்டர்ல பழகுறச்ச உங்களுக்கு வந்து பாபாவோட ஐக்கியத்துல இருக்கக்கூடிய பாலனை கிடைக்கும். அங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களோட அன்பு உங்களுக்கு பிராப்தி கிடைக்கும், சரிங்களா? சோ அப்ப அது ஒரு வழி. அப்போ உங்களுக்கு மாயாவோட தாக்குதல் கொஞ்சம் கம்மியாகும். ரெண்டாவது, ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வைக்கிற கூகுள் மீட் நேத்துல இருந்து நான் சொன்னேன் இல்லையா? ஸோ நேற்று நான் 1 மந்த்தாக கன்சிஸ்டண்ட்டாக நான் மீட்டிங் வைக்கல. ஆரம்பத்தில் ஒரு 20 மெம்பர்ஸ் வந்தாங்க. நான் வாட்ஸ்அப்பில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா அது வந்து என் மேலே தான் தப்பு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக என்னால் மீட்டிங் சத்தியமாக இருக்க முடியல. அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஊரில் ஃபெஸ்டிவல் வந்துச்சு, மைக்கு சத்தம், வீட்டில் ஃபங்க்ஷன், அண்ணாக்கு கல்யாணம். ஸோ முடிஞ்சுது, பெரியம்மா பையனுக்கு கல்யாணம். இதனாலே எனக்கு வந்து எனக்கு யோகா பண்ணி பாபா சென்டர் போகிறது இதுக்கே டைம் சரியாக போச்சு. பர்சனலாக நான் தான் வீட்டில் குக் பண்ணுறேன், எனக்கு மட்டும்தான், அதுக்கே எனக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அவ முரளி படிக்கிறது இப்படியே, அப்புறம் லௌகிக்கில் கொஞ்சம் ஒர்க், இதே சுச்சுவேஷன்ல இருந்தனால என்னால் சேவை பண்ண முடியல. பட் நேற்று ஸ்டார்டிங் பாபா ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு, அது எனக்கு ரொம்ப டச் ஆச்சு, நீங்கள் சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து சரி நம்ம கன்சிஸ்டண்ட்டாக 21 டேஸ் பழைய மாதிரி சேவை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் குரூப்பில் கூட வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தேன், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து கூகுள் மீட்ல நம்ம தினமும் இப்போ நம்ம எத்தனை பேர் இருக்கோம், ஒரு 10 பேர் கண்டிப்பாக நம்ம நைட்டெல்லாம் வச்சா ஒரு 15 பேர் பாபா குழந்தைங்க வந்து வருவாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்டெல்லாம் 25 பேர் வந்திருந்தாங்க. 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கூகுள் மீட் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ நிறைய பேர் வந்து நான் வைக்காததுனாலேயே அவங்க வரதே மறந்தே போயிட்டாங்க. So it's my mistake. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ யூடியூப்ல ஆக்சுவலாக நம்பரே கொடுக்கறது இல்லை. ஏன்னா வந்து நான் இப்போ ஒழுங்காக மீட்டிங் வைக்காதனால <clears throat> number கொடுத்தா இன்னும் நிறைய பேர் ஆக்சுவலாக வருவாங்க. நான் நம்பர் ஒழுங்காக மீட்டிங் வைக்காதனால நம்பர் கொடுக்கல. பட் நான் பாபாட்ட சங்கல்பம் வச்சிருக்கேன், நான் 21 டேஸ் கன்சிஸ்டண்ட்டாக ஹெல்த் யோகா ப்ளஸ் மீட்டிங் வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் தான் யூடியூப் தான் என்னோட நம்பர் டிஸ்பிளே பண்ணுவேன், சரிங்களா?
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் இது வந்து ஒரு மாயாவை நம்ம கொஞ்சம் குறைக்கலாம். ஸோ மாயா வந்து மாயக்கிட்டேருந்து நான் தப்பிக்கணும், மாயோட கண்ணுக்கு நான் தெரியக்கூடாது. ஆனால் பாபா சொல்கிற மாதிரி என்னால் யோகா பண்ண முடியல, முரளி கேட்க முடியல. நான் யோகா பண்ணி முரளி படித்தாதான், அது சிந்தனை பண்ணாதான் நான் மாயாவை ஜெயிக்க முடியும். ஆனால் என்னால் அதை பண்ண முடியல. ஸோ அப்போ அதுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்கு வந்து ஒரு ஸ்டெப்னி மாதிரி அது ரெண்டே விஷயம். பாபா சென்டர் கண்டிப்பாக நீங்கள் போகணும். வாரம் 3 நாளாவது போங்க. அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் கிட்ட ரொம்ப பேசலனா கூட மரியாதையாக அன்பாக சிரிச்ச முகமாக ஓம் சாந்தினாவது சொல்லுங்க. முடிஞ்சால் சண்டே, வெனஸ்டே, போகு நாள் அப்போ ஏதாவது ஒரு குட்டி சர்வீஸ் நீங்கள் வந்து அதை பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் வந்து வீட்லேயே நான் வேலை செய்ய மாட்டேன். நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் எனக்கு குக்கிங்னா என்னன்னு தெரியாது, துணி துவைக்கிறதுனா என்னன்னு தெரியாது, வீடு பெருக்கிறதுனா என்னன்னு தெரியாது, கூட்டினது கிடையாது, தொடச்சது கிடையாது, எல்லாமே எங்கள் அம்மா அப்பாவே பண்ணிடுவாங்க, சரிங்களா? அதனால நான் வந்து பாபா வீட்டில் சர்வீஸ் ஆரம்ப டைமில் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வீட்லேயே நான் ஆக்சுவலாக வேலை செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் பாபா சென்டரில் கூட்டி தொடச்சேன், சரிங்களா? அந்த பக்குவத்தை வந்து பாபா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் அது ஏன்னா எனக்கும் பாபாக்குள்ள பர்சனலான விஷயம். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், என்னடா இந்த பொண்ணு வருது, யோகா பண்ணுது, போகுது அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஸோ அப்போ ஆனால் என்னோட மனசு பாபாவுக்கு புரிஞ்சிடுச்சா? இதனாலதான் வந்து பாபா என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாத குழந்தை அப்படின்வாரு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு குட்டி சர்வீஸ் உங்களால் முடிஞ்சது ஒரு அரை மணி நேரம் செஞ்சுட்டு வாங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இதெல்லாம் ஸ்டெப்னி, யோகா பண்றதுக்கு தான் ஸ்டெப்னி, சரிங்களா? இதனால ஒன்றும் பாவம் வலியாது. இப்போ நான் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எந்திரிச்சு உட்காந்து 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்டாதான் உடம்புக்கு சத்து. ஆனா நிறைய பேரால உட்காரவே முடியலையே, அப்புறம் எப்படி இட்லி சாப்பிடுறது? அதுலதான் யோகா, அதுல ஒரு இட்லி யோகா, ஒரு இட்லி ஞானம். பாபா பாட்டுக்கு வானில பெருசா சொல்லிடுறாரு சும்மா சும்மா. என்ன சொல்றாரு? குழந்தைங்களே என்ன நினைவு பண்ணுங்க. மாயாவை தன் வசமாக்கணும் அப்படின்னா மன்மனா பவ அப்படிங்கிற அந்த மகுடத்தை ஊதுங்கன்றாரு. இங்க வாயிலேயே வைக்க முடியலையா, நான் எங்க ஊதுறது? கரெக்டு தானே? புரியுதா? அதாவது ஊதுனா ஆமாமா, மகுடம் ஊதுனா பாம்பு அது பாட்டுக்கு அப்படியே இப்படி பாத்திருக்கீங்களா அந்த இது? ஆனா இங்க அது பிடிக்கவே நான் மாயா விட மாட்டேங்குது. நான் எங்க அது கையில வச்சாலே எனக்கு மாயா வருது. இதுல பாபா ஊத வேற சொல்றாரு, பெருமையா சொல்வாரு பாபா வாணில. எனக்கு சம்டைம் ரொம்ப சிரிப்பா வரும், ஏன் பாபா இப்படி பேசுற, அதாவது நீ தெரிஞ்சு பேசுறியா நீ தெரியாம பேசுறியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். நான் அடிக்கடி பாபாட்ட தான் சொல்லுவேன், முரளியில எப்ப பாரு இதான் பாபா சொல்லுவாரு. ரீசெண்டா கூட சொன்னாரு, நினைவு பண்ணு குழந்தை. இது ஏதோ அவர் சொல்றது பாத்தீங்கன்னா அவ்வளவு சாதாரணமா சொல்லுவாரு.
ஐயோ இவர், நான் தான் யோசிப்பேன், இவர் தெரிஞ்சு பேசுறாரா இல்ல தெரியாம பேசுறாரா இல்ல நம்மளை கலாய்க்கிறாரா நான் யோசிப்பேன். என்ன சொல்லுவாரு? நீங்க வந்து மாயா வந்து தன் வசமாக்குங்க, மாயாவை ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன நினைவு பண்ணு குழந்தை அப்படின்வாரு. சதா என்ன நினைவு பண்ணிட்டே இருந்தாரு. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியாது. இது கூட நான் தாங்கிப்பேன். ரெண்டாவது ஒண்ணு சொல்லுவாரு பாருங்களேன், சாப்பிடும் போது என்ன நினைவு பண்ண குழந்தை அப்படின்வாரு. ஆனா இங்க 100க்கு 75% ஆஃப் பிகே. உண்மை என்ன தெரியுமா? ரியாலிட்டி பெருசா சொல்லுவாங்க இவங்கெல்லாம் 24 ஹவர்ஸ் அப்படிலாம் கிடையாது. ரியாலிட்டியா நான் பேசுறேன். இங்க வந்து சீனியரோ ஜூனியரோ சன்ரோ எல்லாரையும் சேர்த்தி தான் 100க்கு 75%. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. அமிர்த வேலை யோகா 1 hour, evening yoga 1 hour. இது கன்சிஸ்டன்டா நீங்க 63 நாள் பண்ணாலே நீங்க கர்மாதீத் ஆயிடலாம். நீங்க வேற எந்த டைமும் யோகா பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் காலையில 1 மணி நேரம், மாலை 1 மணி நேரம், சரிங்களா? ஆனா கர்மாதீத்தினா யாருமே ஆகல. அப்ப ரியாலிட்டி எப்படி இருக்குன்னா, அந்த 1 மணி நேரம் பண்ற யோகாவே நமக்கு ப்ராப்பரா இருக்கான்னு தெரியல. ஆனா இவர் எப்படி சொல்றாரு, குழந்தை என்னை நினைவு பண்ணு குழந்தைன்னு, சாப்பிடும் போது நினைவு பண்ணு. சோ நான் அப்புறம் ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன் அது ஏன் பாபா அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. எந்நேரமும் நீங்க பாபாவை நினைவு பண்ண முடியாது, ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்க வேணாம். ஆனா நான் எந்திரிச்சு உட்காரணும், என்னோட மனநிலை யோகாக்கு தயாராகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஸ்டெப்னி வேணும். அது பாபா சென்று வாரம் 3 நாள் போறது. ஸோ கம்பல்சரி அது ஒன்று பிடிச்சிக்கோங்க ஸ்டெப்னி மாதிரி. இன்னொரு ஸ்டெப்னி கூகுள் மீட் கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாருமே வந்து நீங்கள் இந்த கூகுள் மீட் நானுமே வந்து வைக்கல, நான் எதுலையுமே கலந்துக்கல, சரிங்களா? ஸோ இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே நான் நல்லா தெரியும், நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கோம். ஸோ இப்போ எல்லா பாபா குழந்தைங்களும் நம்ம வந்து இந்த கூகுள் மீட்டை தினமும் ஒரு 2 மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம் ஞான உரையாடல், 1 மணி நேரம் யோகா. அந்த 1 மணி நேர யோகால ஹெல்த் யோகா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். மேபி அந்த 1 மணி நேரம் நான் மதியம் வைப்பேன், 1 மணி நேரம் நைட்.